Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐமோனில் செய்த ஒரு செயின், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஐமோனில் செஞ்ச ஒரு கொடி, சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஐமோனில் செஞ்ச பிரேஸ்லெட். இது ஜென்ட்ஸ் லேடிஸ்க்கும் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குங்க. இது வந்து கட்டிங் போட்டும் கிடைக்கும், சரிங்களா? இது மூணுமே வந்து ஐமோனில் செஞ்சு மெருகு போட்டதுங்க. அந்த பாலிஷ் போட்டு வச்சுருக்கு. இது வந்து பாலிஷ் போடாமல் வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாம், பாலிஷ் போட்டும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிரேஸ்லெட்லாம் வந்து பிரேஸ் பாலிஷ் போடாதது அப்படி இருக்குது, பாலிஷ் போட்டது அப்படின்னு இருக்குது, பாலிஷ் போட்டு கட்டிங் போட்டது அப்படின்னு இருக்குது. விருப்பம் எப்படியோ அப்படி வந்து நம்ம செய்ய செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டருக்காக தான் நம்ம பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் நம்மகிட்ட வர்றது எல்லாமே ஆர்டர் பேஸ் தான். ரெடிமேடாக வச்சு நிறைய தொங்க விட்டுக்கிட்டு அந்த பல்காக செஞ்சு அது நம்ம பண்ணுறதில்ல. நமக்கு ஷோரூம் கிடையாது, ஹேண்ட்மேடு தான். கையில் செஞ்சு அப்படியே கஸ்டமருக்கு கொடுக்குறது. நமக்கு வந்து ஐம்போனில் வந்து பார்த்திங்கன்னா மோதிரம், வளையல், காப்பு இதெல்லாம் ரெடிமேடாக கிடைக்கும், சரிங்களா? ஒரு சில பேர் வாங்கி நம்மகிட்ட சேல் பண்ணிட்டும் இருக்காங்க, சில பேர் ஆர்டரை கொடுத்து செஞ்சும் வாங்கிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காமிக்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கொடி, ஃபஸ்ட்டு இருக்கிறது கொடி, ரெண்டாவது இருக்கிறது வந்து செயின், சரிங்களா? இது மூணு பவுன் நாலு பவுன் அந்த லென்த்து அந்த கனம் வரும். இது நீளம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு இன்ச்சு ஒன்று, இருபத்தி ஏழு இன்ச்சு ஒன்று. உங்கள் கஸ்டமர் அப்படி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து இருபத்தி நாலு இன்ச்சு தான் வைக்கிறது. அவங்க விருப்பப்பட்டால் இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது எப்படி கஸ்டமர் கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம், ஓகேங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. இது ஸ்ரீ அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸ், அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.